Praise the Lord. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது அப்படின்னு சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு பூமியை நம்ம பார்த்து எவ்வளவு நம்ம ரசிக்கிறோம். ஆகாயத்து பறவைகளை பார்க்கிறோம், எல்லா மிருக ஜீவன்களை பார்க்கிறோம், மீன்களை பார்க்கிறோம், ஓடுகிற நதி கடலை பார்த்து ரசிக்கிறோம், அதே போல மலைகளையும் குன்றுகளையும் பார்த்து ரசிக்கிறோம். எல்லா இயற்கையை பார்த்து நாம் ரசித்து வியத்து போகிறோம், இதெல்லாம் எப்படி அழகா இருக்குதுன்னு சொல்லி. ஆனா இந்த வசனத்தின்படி பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் காணப்பட்டது. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட பூமியை தான் ஆண்டவர் இப்படி அழகாய் படைத்திருக்கிறார். நமக்கு தேவையானத இந்த பூமியினுடைய விளைச்சல்கள்ல, இந்த பூமியின் நிமித்தம் நமக்கு கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, அதே அதிகாரத்துல கடைசி வசனத்துல நம்ம பார்க்கிறோம், தேவன் அவர் படைத்த எல்லாவற்றையும் அப்படியே பார்த்து அது நன்றாய் இருந்தது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஒன்றுமே இல்லாத ஒன்றை ஆண்டவர் நன்றாய் மாற்றுகிற தேவன். அங்க ஒண்ணுமே கிடையாது, ஒழுங்கின்மை, அங்க ஒண்ணுமே சரி கிடையாது. ஆனால் அதை சரி செய்து அதை நன்றாய் அநேக கண்கள் பார்க்கும்படியாய் வியக்கும்படியாய் நன்றாய் நடத்துகிற தேவன். பிரியமானவர்களே, அதை போலதான் நம்மளுடைய வாழ்க்கையும் கூட ஒரு சில நேரத்துல நம்ம யோசிக்கலாம், என் வாழ்க்கையில ஒன்றுமே கிடையாது, வெறுமையாய் தான் காணப்படுகிறது, ஒழுங்கின்மையுமாய் இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கை சுத்தம் வேஸ்ட், யாராலையும் எடுத்து என்னை பயன்படுத்த முடியாது, நான் யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது, யூஸ் இல்ல, நான் ரொம்ப வேஸ்ட் அப்படின்னு சொல்லி அநேக நேரத்துல நம்ம யோசிச்சு கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்பேற்பட்ட மனுஷனையும் அவர் பயன்படுத்த முடியும். பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட மனுஷரையும் அவர் உயர்த்த கூடும். பிரியமானவர்களே, இங்க ஒன்றுமே இல்லாத பூமியை தான் ஆண்டவர் அழகாய் உருவாக்கினார். ஒருவேளை நான் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? ஒன்றுமே இல்லாத உங்களை தான் அநேக கண்கள் பார்க்கும்படியாய் அவர் சாட்சியாய் நடத்த கூடும். பிரியமானவர்களே, ஏன்னா எல்லாம் இருந்தவர்களுக்கு செய்தால் அவங்க யோசிக்கலாம், நான் ஏற்கனவே அழகுதானே, நான் ஏற்கனவே எல்லாராலையும் பார்க்கக்கூடியவன் தானே, என்னிடத்துல ஏற்கனவே எல்லாம் நிறைந்துதானே இருக்குதுன்னு. ஆனால் ஒன்றுமில்லாத என்னையே தான் ஆண்டவர் உயர்த்தி அவர் என்னை சாட்சியாய் நிறுத்துவார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட தேவனை தான் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. வேதத்துல எத்தனையோ தேவ பிள்ளைகளை நம்ம பார்க்கிறோம். ஒன்றுமே இல்லாத சூழ்நிலை தான். தாவீது ராஜா அப்படின்னு நம்ம தைரியமாய் சொல்ல முடிகிறது. அதற்கு முன்பாக ஒரு சிறுவனாய் இருக்கும் பொழுது ஒரு ஆடு மேய்ப்பவனாய் காணப்பட்டார். ஆனால் ஆடு மேய்த்தவனை ஆண்டவர் அரசனாக்கினார். பிரியமானவர்களே, அதனால எல்லா சூழ்நிலையும் கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுங்க. அன்றைக்கு ஆண்டவர் 6 நாளில என்னெல்லாம் தேவையோ பூமியில உருவாக்கினார், உண்டாக்கினார். அதை பராமரிக்கும்படியாய் மனுஷனையும் உண்டாக்கினார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம யோசிக்கலாம், ஆண்டவர் என்ன ஒரு நாள் பயன்படுத்துவாரு, கட்டாயம் என்ன உயர்த்துவாரு. ஆம் பிரியமானவர்களே, கட்டாயம் ஆண்டவர் உங்களை உயர்த்தக்கூடும். அவர் உங்களை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய முடியும். பிரியமானவர்களே, அந்த பூமியை சரி பண்ணுவதற்கு, அதற்கு தேவையானதை உருவாக்குவதற்கு 6 நாள் தேவைப்பட்டது. அதே போல ஒரு சில காலங்கள் மட்டும்தான் நம்மை ஆண்டவர் உருவாக்குகிற காலம். நம்மளை உடைத்து அவர் உருவாக்குவார். பிரியமானவர்களே, அதற்கு முன்பாக நம்ம வழி தப்பி போக வேண்டாம். ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. நீங்க என்னை நன்றாய் மாற்றுங்கன்னு ஆண்டவரிடத்துல சொல்லும் பொழுது கர்த்தர் நம்மளை நன்றாய் மாற்றுவார். பிரியமானவர்களே, நம்மளை உருவாக்குவார், உயர்த்துவார். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.